சரிம்மா, இப்போ நம்ம சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது சூழலியல் தான். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் நிறைய சீர்கேடோடு இருக்குது. சமூகத்தில் இயற்கை சார்ந்த விஷயங்கள் அழிக்கப்பட்டு வருது. அதை நீங்களும் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன தீர்வாக இருக்கும், எப்படியெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத உங்களிருந்து ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, யார் பேசுறீங்க?
Plastic sir. Plastic வந்துட்டு பிளாஸ்டிக்கால் நிறைய பாதிப்பு வரும். அது எப்படின்னா நீர் வளத்தில், அப்புறம் மண் வளம், அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பிளாஸ்டிக் கண்டினியூஸாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம உடலுக்கும் கொஞ்சம் பாதிப்பு ஆகும். அப்புறம் டெய்லியும் ஷாப்பிங்க்கு அப்புறம் கடைக்கெல்லாம் போகும்போது யூஸ் பண்ணும்போது அது ஜாஸ்தியாக ஆக ஆக நம்மளுக்கு நம்மளோட இதுதான் கம்மியாகும் சார். அதனால் அதுக்கு மாற்று வழி வந்துட்டு பிளாஸ்டிக்கு பதிலாக துணி, கடைக்கு போகும்போது துணி பை, அப்புறம் இந்த ஜூட் பை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் சார். அப்புறம் அதனால் பிளாஸ்டிக்னால விலங்குகளுக்கு அப்புறம் நிறைய இதுக்கெல்லாம் பாதிப்பு வரும். இப்போ லாஸ்ட் டைம் கூட மருதமலையில் ஒரு எலிஃபேண்ட்டுக்கு உடல் நலம் இல்லாமல் செத்தனால பார்த்தா என்னென்னு ஆய்வு பண்ணும்போது அது வந்து பிளாஸ்டிக் வயிற்றுக்குள்ளே 5 kg அளவுக்கு பிளாஸ்டிக் இருந்தனால அது டெத் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க சார். அப்புறம்
சரி சரி
இது வந்து நான் வந்து வாட்டர் பொல்யூஷன் பற்றி பேச போகிறேன் சார். வாட்டர் பொல்யூஷன் வந்து நிறைய விதங்களில் நடக்குது சார். இந்த இந்த இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டெல்லாம் இது ரிவர்லெல்லாம் கலக்கிறாங்க சார். அதெல்லாம் ஃபுல்லாக அந்த அங்கே இருக்கிற மீன் அதெல்லாம் செத்து போகுது சார். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சார், இந்த இது வேஸ்ட்டு அதெல்லாம் ஹியூமன் வேஸ்ட் அதெல்லாம் வந்து இந்த ரன்னிங் வாட்டர் அந்த ரிவரில் அதெல்லாம் இது பண்ணிடுறாங்க சார். அதனால் வந்து நல்லா இருக்க ரிவர் வந்து இதாகிடுது சார். ஃபுல்லாக மாசடைஞ்சு போயிடுது சார். அப்புறம் வந்து.
சரி
சார், நான் பேச போகிறது பைக் பொல்யூஷன். சார், பைக் பொல்யூஷன் நேராகவே மாசுபடுறது இல்லை சார். அது மறைமுகமாக வண்டியில் சைலன்சர் மாட்டி ஹாரன்லாம் சவுண்ட் அதிகமாக வச்சு சைலன்சரை ரொம்ப முறுக்கி காமிச்சு ஓட்டும்போது புகையெல்லாம் வரும் சார். இதனால் தான் சார் வருது.
சரி, அவ்வளோதான். சரி, வேறு?
நான் பேச போகிறது வந்துட்டு ஏர் பொல்யூஷன் சார். ரீசெண்ட் டேஸில் நம்ம மோஸ்ட் ஆஃப் the நோய் எல்லாம் பரவுறது வந்து ஏர்னால தான். ஏர் பொல்யூஷன் எப்படி ஆகுதுன்னா, இந்த இண்டஸ்ட்ரியல் தொழிற்சாலையில் இருக்கிற காற்று அதெல்லாம் எரிக்கிறதுனால பரவுது. அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the காட்டு தீனால் பரவுது. இந்த காட்டு தீ ஒவ்வொரு இடத்துல பரவும், அதனால் பரவுது. அதுக்கப்புறம் நிறைய பிளாஸ்டிக்லாம் வந்துட்டு அது மக்காத ஒரு இது. ஸோ அதை வந்துட்டு எரிக்கும் போது அதனால் நிறைய காற்று மாசுபடுது. ஸோ காற்று மாசுபடுறதுனால நம்மளுக்கு ஆக்சிஜன் அளவு வந்துட்டு ரொம்ப கம்மியாகுது. அப்புறம் இந்த carbon monoxide, sulphur dioxide, ozone அதெல்லாம் வந்துட்டு தீங்கு விளைவிக்கிற வாயுக்கள்லாம் வந்துட்டு வெளியே வந்துட்டு நம்ம உடல்னாலையும் சரி விலங்குகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப இது தர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பறக்கிற பறவைகளுக்கெலாம் வந்துட்டு இந்த வாயுக்கள் மாசுபாடுனால் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய நோய் வருது. ஸோ நம்ம இந்த மரங்கள் அதெல்லாம் வந்துட்டு வளர்றதுக்கு முக்கியமான ரீசன் வந்துட்டு பறவைகள் தான். ஸோ ஏர் பொல்யூஷன் ஆகும்போது வந்துட்டு நம்மளுக்கு பறவைகள் மரம் கொடிகள் தராதனால நம்மளுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக ஏற்படுது. அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the நம்ம வந்துட்டு காற்று மாசுபாடுக்கு வந்து இந்த பைக்கு, காரு அப்படிலாம் ரொம்ப ஈஸி. இப்போ ஒவ்வொரு பர்சன்ஸும் வந்துட்டு ஒவ்வொரு பைக் யூஸ் பண்ணுறாங்க. முன்னாடி ஒரு பஸ்ஸுனால் ஒரு 30 பேர் போகிறாங்க. ஆனால் இப்போ பஸ்ஸில் இருக்க 30 பேருமே ஒவ்வொரு பைக் யூஸ் பண்ணுறனால ஏர் பொல்யூஷன் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ரீசெண்ட்லி நடந்த இதில் வந்துட்டு 92% of the air pollution வந்துட்டு இந்த வாகனங்களால் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வாகனங்களை வந்துட்டு கம்மி பண்ணிவிட்டு பக்கத்தில் எங்கேயாவது சின்ன சின்ன இடம் கடைக்கு பக்கத்தில் போகிறதுக்கு வந்துட்டு பைக் யூஸ் பண்ணாமல் நடந்து போயிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the பசங்க பொண்ணுங்கள்லாம் பைக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கம்மி பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கவங்க நடந்தோ காலேஜ் பஸ், அவுட் பஸ் அந்த மாதிரி வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணால் ஏர் பொல்யூஷன் கம்மியாகும். ஸோ வந்துட்டு அந்த இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்லாம் வந்துட்டு எரிக்காமல் அது உரமாக மாற்றி நிலத்துக்கு போகிறனால நிலமும் நல்லாயிருக்கும், ஏர் பொல்யூஷனும் கம்மியாகும். ஸோ இதனால் ஏர் பொல்யூஷன் கம்மியாகும் இதாகுது.
ஓகே, நெக்ஸ்ட்டு.
சார், என்னோடய டாபிக் வந்து மரம் வெட்டுறதுனால ஏற்படுற தீமை. இப்போ நம்ம மரத்தை வெட்டுறனால நம்மளுக்கு ஆக்சிஜன் அளவு வந்து கம்மியாகுது. அப்புறம் பல இந்த உயிரினங்கள்லாம் வந்து அதோட உணவுக்கு அதுக்கெல்லாம் அதோட வாழ்விடத்துக்கெல்லாம் வந்து தேடி ரொம்ப கஷ்டப்படுது. அதனால நம்ம மரத்தை வெட்டாமல் இருந்தால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கலாம்.
ஓகே.
என்னோட டாபிக் வந்து சாயவனம். அதை எழுதினவங்க வந்து யாருன்னா கந்தசாமி எழுதியிருக்காங்க. அவங்க அதில் கதையில் வந்துட்டு சிதம்பரம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க இலங்கையிலேருந்து வராங்க. அவங்க வந்து எதுக்காக வராங்க அப்படின்னா, அவங்களோட சொந்த ஊரான தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வராங்க. அவங்க வந்து ஒரு கரும்பாலை வந்து அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏதோ பிளானோடு வராங்க. அங்கே வந்து வரையில் அங்கே இருக்க சாயவனம் அப்படின்ற ஒரு காட்டை அழிச்சிட்டு அங்கே வந்து கரும்பாலை கட்டுறதுக்காக வந்து வராங்க. அங்கே அந்த சாயவனத்தை அழிச்சதுனால வந்து நிறையா மரங்கள், செடி கொடிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க உயிர்கள் நிறையா வந்து அழிஞ்சிருது. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விவசாய நிலத்தை எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டு அதில் வந்து பில்டிங் அது மாதிரிலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே வந்து மரம் வளர்க்குறத பற்றி வந்து யாருமே பேச மாட்டாங்க. யாருமே எல்லாரும் வந்து மரத்தை அழிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ அதனால் வந்து நிறையா நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா.